Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் விக்னேஷ். நேத்தில இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நோட்டிபிகேஷன் வந்து நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணி இதை பேஸ் பண்ணி நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, அப்போ 2024 இப்போ எந்த வேகன்சியும் வராதா, வந்தா இந்த நோட்டிபிகேஷனுக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதோட ஒரு ரெஃபரன்ஸ்க்கு தேவைப்பட்டதுனால நான் 2018 நோட்டிபிகேஷனையும் கூட கொண்டு வந்திருக்கேன். சரியா? ஸோ கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மறக்காம இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Government of India, Ministry of Railway, Railway போர்டுல இருந்து வந்து அஃபிஷியல் லெட்டர் தான். சரியா? டேட் கூட போட்டிருக்கு பாருங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? The general managers, all zonal railways and PUs, filling up of post by zonal railways PUs from standby candidates of CEN 01/2018 technician and CEN 03/2018 JE, DMS and CMA. Board letter of E1 number dated 25/8/2023. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2018ல தான் லாஸ்டா ALP technician வந்துச்சு. ஓகேவா? எல்லா எக்ஸாம்லயும் ரயில்வேல பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா 2019க்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ரூல் கொண்டு வந்துட்டாங்க. ரூல் கொண்டு வந்து அதை கூட என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா, இனிமே எந்த ரயில்வே எக்ஸாம்லயும் ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா 2018ல அந்த ரூல் இல்ல. ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் இப்பயும் இருக்காங்க. ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம்லயும் ரயில்வேல, அதாவது புரியாதவங்களுக்கு நல்லா புரியும், அதுக்கு தான் டீட்டெயிலாக சொல்றேன். சரியா? ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம்லயும் ரயில்வேல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு வேகன்சி தேவைப்படுறாங்களோ அதுக்கு மேலதான் ஸ்டூடெண்ட்ஸை எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 மடங்கு, 15 மடங்கு இந்த மாதிரி எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் அதுக்கு தான் நோட்டிபிகேஷனே கொண்டு வந்திருக்கேன். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டேஜ் 1 டு ஸ்டேஜ் 2வும் பல மடங்கு ஸ்டூடெண்ட்ஸ் எடுப்பாங்க. இங்க பாருங்க, எஸ்பெஷலி ஸ்டேஜ் 2ல, சரியா? ஸ்டேஜ் 2ல செலக்ட் ஆன பிறகு சைக்கோ டெஸ்ட் அதுலயும் செலக்ட் ஆன பிறகு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, candidates equal to the number of vacancy will be called for document verification. In addition, candidates equal to 50% may increase or decrease at the discretion of railways of the number of vacancy of various posts will also be called for DV. இது 2018 நோட்டிபிகேஷன். அதாவது என்னன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சப்போஸ் 100 வேகன்சி தான் இருக்கு, சரியா? நோட்டிபிகேஷன்ல 100 வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 150 பேரை டிவி கூப்பிடுவாங்க. ஏன்னா டிவி மெடிக்கல்ல சில பேர் யாராவது ரிஜெக்ட் ஆனாங்கன்னா எக்ஸ்ட்ராவா கேண்டிடேட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த waiting list, stand by candidate. சரியா? இந்த stand by candidates 2018 exam நடந்து முடிஞ்சதுலயும் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு இருக்கிற வேக்கன்சியை ஃபில் பண்றாங்க. ஸோ அவங்க யாரா இருப்பாங்க? ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க இல்லையா? ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ்னா இவங்க தான் அவங்களோட மீனிங். ஸோ டிவி மெடிக்கல் எல்லாமே முடிஞ்சிரும். சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஃபைனல் போஸ்டிங் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப பேர்லாம் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. சரியா? அவங்கள ஃபில் பண்ணிருங்க அப்படின்னு ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு நிறைய நோட்டீஸ் வந்தது. அதுல ஏஎல்பியோட ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் எல்லாரையும் முடிச்சிட்டாங்க. ஏஎல்பியில எந்த ஒரு பேலன்ஸும் இல்லை. இப்போ புது ரெக்ரூட்மெண்ட் வந்தாதான், அது 2018ல இருந்த வேகன்சி எல்லாமே ஃபில் ஆயிருச்சுன்னு சொல்ல வரேன். ஓகேவா? அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. Vide board's letter under reference instruction were issued by board allowing zonal railways PUs to fill up their vacancies by standby candidates available with their respective feeder RRBs under SEN 1/2018 technician, SEN 3/2018 JE, DMS, CMA and SEN 2/2019 paramedical as per their administrative needs, subject to certain conditions mentioned therein. It was also stipulated in the said letter that only vacancies arising up to 31/12/2023 would be filled up as per the dispensation given therein. இது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 31/12, அதான் போன வருஷம் இப்போ முடிஞ்ச வருஷத்துக்கு வரைக்கும் இருக்கிற வேகன்சி அந்த ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் வச்சு ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் நிரப்புறதுக்கான டேட்டை கூட அதிகப்படுத்திட்டாங்க. ஸோ ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ்னா யாரு? கொஞ்சம் பேர் 2018ல இருந்து காத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப கொஞ்சமாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா 2018ல அந்த மெடிக்கல்லையே நிறைய பேர் இதுல ரிஜெக்ட் ஆயிருப்பாங்க. ஏன்னா ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியனோட மெடிக்கல் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்கும். சரியா? அவங்க கொஞ்சம் பேர். Then second part, the matter of filling up of vacancies of JEs and technicians by standby candidates has been considered further by board, and it has been decided to extend the dispensation given vide board's letter under reference up to 36/2025 for JE, DMS, CMA and technicians only. That is, zonal railways PUs may fill up vacancies in their respective RRBs considering medical fitness and similar qualifications as per their administrative need and subject to the same conditions as mentioned in board's letter under reference. Okay, va? It is reiterated that empanelment is to be done to the extent of standby candidates already available with RRBs and no new round of document verification is to be done if demand remains unmet. சரியா? ஸோ இவங்க சொல்லியிருக்கிறபடி அந்த ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸோட அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப கம்மி. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேக்கன்சிஸ் 3 லட்சத்துக்கு மேல இருக்கு. அதுலயும் சேஃப்டி கேட்டகரியில 1.77 lakh vacancy இருக்கிறதாவும் அதை சீக்கிரமா ஃபில்அப் பண்ணணும் அப்படின்ற நிறைய அஃபிஷியல் ஆனால் நோட்டிஃபிகேஷன் இல்லைனாலும் நிறைய நியூஸ்ல, நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்ல இதுல எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த சேஃப்டி கேட்டகரி கீழே தான் ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் வரும்.
குரூப் டில நிறைய போஸ்ட் சேஃப்டி கேட்டகரி கீழே வரும். ஜேஇல நிறைய போஸ்ட் சேஃப்டி கேட்டகரியில வரும். டு பி ஃப்ராங்க், டெக்னிக்கலா வர வேகன்சிஸ்ல முக்காவாசி சேஃப்டி கேட்டகரி கீழே வரும். மிச்சம் எல்லாம் நான் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ லட்சம் வேகன்சில சில ஆயிரம் பேர் ஸ்டாண்ட் பைல இருக்கிறவங்கள ஆல்ரெடி இருக்கிற வேகன்சியை கிளியர் பண்றாங்க. ஸோ இது நியூ வேகன்சி எல்லாம் எந்த விதத்துலையுமே பாதிக்காது. ஓகே, அந்த ஸ்டாண்ட் பை கேண்டிடேட்ஸ் வேற. ஸோ அவங்களோட வெயிட்டிங்கை கிளியர் பண்றாங்க. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு டைம் இருக்கு, எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு நினைக்காம ப்ரிப்பரேஷனை இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாதவங்க சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் எப்பயுமே எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா, சிலபஸ் அதிகம், சப்ஜெக்ட்ஸும் அதிகம், சிலபஸும் அதிகம், நீங்க படிக்க வேண்டியதும் அதிகம். அண்ட் அப்டேட்டட் கொஸ்டின்ஸ் 2022ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்வேல ரொம்பவே வேற லெவல்ல இருக்கு. சரியா? 2018 விட டிஃபிகல்ட்டி லெவல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரிப்பரேஷன் நல்லா பண்ணுங்க.